வணக்கம். கொழும்புல இருக்க இண்டிபெண்டன்ஸ் மெமோரியல் ஹால் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1948 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்து சுதந்திரத்தை வாங்கினதனோட ஞாபகார்த்தமாக கட்டப்பட்டது தான் இந்த சுதந்திர ஞாபகார்த்த மண்டபம். சுதந்திர இலங்கையோட முதல் பிரதமர் TS சேனாநாயக்காவோட சிலையை இங்கே வச்சு அவரை பெருமைப்படுத்தியிருக்காங்க. இலங்கையோட தேசிய தின கொண்டாட்டங்கள் இந்த மண்டபத்தில் வச்சு நடத்தப்படுது. பார்வையாளர்களை ஈர்க்கும் விதத்தில் கலை வேலைப்பாடுகள் நிறைந்த கம்பீரமான 60 கல் தூண்களை இங்கே பார்க்கலாம். இலங்கையோட கம்போலா ராஜ்யத்தின் எம்பை வேலைப்பாடுகளால் நிறைந்த இந்த கல் மண்டபத்தை அவங்களோட கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக நினைக்கிறாங்க.